தமிழக வாழ்வுரிமை கட்சி ரத்தம் சிந்தி போராட்டம் நடத்தி அதுல வெற்றி அடைஞ்ச ஒரு போராட்டம் அப்படின்னா தாமிரபரணியில பெப்சி கொக்கோ கோலாவுக்கு எதிராக நடந்த ஒரு போராட்டம். திருநெல்வேலி மாவட்டம் இன்னும் திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கங்கை கொண்டான்ல பெப்சி கொக்கோ கோலா சிப்காட்டுக்கு உள்ள பெப்சி கொக்கோ கோலா நிறுவனம் வந்து தாமிரபரணி ஆற்று படுகையில நீரை லட்சக்கணக்கான லிட்டர் நீரை உறிஞ்சி பெப்சி கொக்கோ கோலா தயார் பண்றாங்க. தாமிரபரணி ஆறு தான் தமிழ்நாட்டுக்குள்ள மலையில உற்பத்தி ஆகி அது தமிழ்நாடு வழியாவே உள்ள வந்து தமிழ்நாட்டு கடலுக்குள்ளே கலக்கக்கூடிய ஒரு ஆறு. இந்த ஆறு திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தின் மக்களுடைய குடிநீர் ஆதாரமா இருக்கக்கூடிய இந்த ஆறு. இதுல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீரை உறிஞ்சுறாங்கன்னு சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பா தலைவர் velmurugan தலைமையில அங்க ஒரு போராட்டம். அன்றைக்கு வந்து அதிமுக ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர், நாம வந்து கட்சி வந்து அதிமுக கூட்டணியில இருக்கிறோம். தலைவர் velmurugan தலைமையில நடந்த அந்த போராட்டத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்துக்கிட்டோம். போராட்டம் நல்லபடியா அமைதியா முடிஞ்சிச்சு. முடிஞ்சதற்கு பிறகு எல்லா அறையும் வந்து கைது பண்ணி ஏத்திட்டு போகும் பொழுது இரண்டே இரண்டு வேனை மட்டும் கொண்டு வந்து வச்சு தலைவரை ஏத்திக்கிட்டு அவங்களோட சில தொண்டர்களை மட்டும் ஏத்திக்கிட்டு அவங்க கைதை முடிக்கிறாங்க. அப்ப நாங்க மற்ற பேரெல்லாம் ரோட்ல நிக்கிறோம், எண்ணிக்கையை கூட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த அந்த ஆய்வாளர், அவர் பேர் சிவமுருகன், அவர் வந்து பெப்சி கொக்கோ கோலா நிறுவனத்திட்ட பணத்தை வாங்கிட்டு எங்களை அடிச்சு கலைக்கிற வேலையை செய்யறாரு. ஆள் உயர கம்புகளை வச்சுக்கிட்டு எல்லா காவல்துறையுமே வந்து மக்களை தொண்டர்களை அடித்து விரட்டுறாங்க. தலைவர் முன்னால தலைவர் டிஎஸ்பியோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன சார் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, என்னுடைய தலைமையில நான் தலைமை தாங்கி நடத்துற போராட்டத்துல இப்படி நடக்குதுன்னு டிஎஸ்பி தலைமையில தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து எங்களோட தலைவரோட இருந்த தலைவரை அடிக்கிறதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பாஞ்சு வர்றாரு. தலைவர் நாங்க தலைவரோட இருந்த பாதுகாவலர், காவல்துறையில இருந்த பாதுகாவலர் எல்லாரும் சேர்ந்து அவரை தலைவரை அன்னைக்கு காப்பாத்தினோம். அப்படி அடிச்சதுல வந்து ஒரு 10க்கு மேற்பட்டவர்கள், என்னுடைய மண்டை உடைஞ்சு ரத்தம் சிந்தி, என்னோட சேர்ந்த தொண்டர்களோட 10 பேர் ரத்தம் சிந்தி ஒரு பெரிய ஒரு போராட்டம் அந்த போராட்டம். அதன் பிறகு தலைவருடைய முயற்சியால ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கின் மூலமாக பெப்சி கொக்கோ கோலா நிறுவனம் வந்து தாமிரபரணி ஆற்றுல வந்து தண்ணீர் உறிஞ்சக்கூடாதுன்னு ஒரு பெரிய ஒரு தடை போட்டு இன்றைக்கு அந்த திட்டம் கைவிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஒரு போராட்டத்தை தலைவருடைய தலைமையில ரத்தம் சிந்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தி வெற்றி பெற்ற ஒரு போராட்டம் பெப்சி கொக்கோ கோலாவுக்கு எதிராக கங்கை கொண்டான்ல நடந்த ஒரு போராட்டம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.